சார் வணக்கம்.
வணக்கம் அந்த நேரம்.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன்.
ஆமா அண்ணே, தேசிய தலைவர் திரைப்படம் பார்க்க போயிருந்தீங்க.
ஆமாம்,
அதனுடைய தயாரிப்பாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா அவர்கள் அழைப்பின் பேரில் அந்த படம் குறித்து சொல்லுங்கண்ணே.
ஓகே. தேடினேன் தேடினேன் தயாரிப்பாளரை தேடினேன். ஒரு வரலாற்று காவியத்தை, ஒரு சென்சிட்டிவான ஒரு தலைவருடைய வரலாற்றை இவ்வளவு திறம்பட எடுப்பதற்கு துணிந்ததற்கே அந்த சகோதரர் சத்யாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் மனமார்ந்த நன்றியினையும் தெரிவித்துக்கிறேன். யாரும் செய்ய துணியாத இந்த நேரத்தில் சகோதரர் அந்த படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கு முனைப்பு காட்டியதுக்கும், இயக்குனர் அரவிந்தராஜுடைய இயக்கத்தில் அந்த படம் ஒரு வரலாற்று காவியமாகத்தான் வந்திருக்கு என்று சொன்னால் அது மிகையாகாது. நான் கூட பயந்தேன். உங்கள் சேனலில் கூட நான் பேசும்போது நான் சொன்னேன், ஒரு தேட்டரில் கூட படத்தை ஓட விட மாட்டோம்ட்டு.
ம் ம்
ஆனால் அந்த படம் அப்படி ஒன்றும் இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அதை திறம்பட ஒரு அழகான ஒரு கவிநயத்துடன் இயற்கைக்கு மாறாமல் என்னென்ன நிகழ்ச்சி எந்தெந்த இடங்களில் இருக்கணுமோ அதை கரெக்டாக கச்சிதமாக படம் பிடித்து அதை இயக்கி இருக்கின்றார்கள். அது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு இதாக வந்திருக்குங்க. அதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை. நாம் கூட இரண்டு சமூகங்கள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய சமூகம். இன்னைக்கு கள்ளர்களும் மறவர் தேவேந்திர குல வேளாளர்களுக்குள்ள இணக்கமான ஒரு சூழ்நிலையை எப்படியெல்லாம் அரசியல் சூழ்ச்சியில ஒரு கையாண்டு இவர்களை பிரித்து ஆளுகின்ற தன்மையில அந்த காலத்திலே நடந்திருக்கு. ஒரு அரசியல் என்பது வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை இன்று வரை நாம் கண்ணால பார்க்கிறோம். அந்த சினிமாத்துவமான நிகழ்வு இல்லாமல் ஒரு உண்மையை அப்படியே களமாடி கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் உண்மையிலே அந்த படம் வந்து ஒரு போற்றுதலுக்குரிய படமாக அமையும். அதனால தேசிய தலைவர் என்ற படம் வந்து சாதி மோதலுக்கு வித்திடாது. நிச்சயமாக அனைத்து தரப்பு மக்களும் யார் யார் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமோ புரிந்து கொள்ள வேண்டுமோ அந்த இதை பார்ப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்த இருக்கும் இந்த படம். அதே போல ஐயா தியாகி இமானுவேல் சேரன் அவர்களை காண்பிக்கின்ற பொழுது ஒரு சமூக நீதிக்காக போராடிய ஒரு தன்னலமற்ற ஒரு தலைவனாக, ஒரு துணிச்சல் மிக்க வீரனாக, ஒரு முப்பத்தி மூணு வயதிலே அந்த கருத்தை முன்னெடுத்து அந்த கருத்தின் அடிப்படையிலேயே அவரை வந்து உன்னை சமூக நீதிக்கு போராடி இருக்கிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது இன்னைக்கு பல லட்சம் இமானுவேல்கள் வந்து உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த இரண்டு சமூகத்திற்கும் இடையில பல்வேறு காலகட்டங்களிலே ஒரு நல்லிணக்கத்துக்கு வித்திடுகின்ற ஒரு சூழலை இந்த படம் நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆக படம் வந்து பார்ப்பதற்கு ஒரு வரலாற்றிலேயே அவர்கள் வாழ்ந்த காலத்திலே இந்த நாமளும் வாழ்ந்து கொண்டு அதையெல்லாம் கண்ணால் காண்கின்ற ஒரு நிலையை அந்த படக்குழுவினர்கள் இந்த மக்களுக்கு அளித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக வெற்றி வரும் சகோதரரே. ம்
மிக்க அருமையான விஷயம். இப்ப தேவர் தேவேந்திரர் உறவு நிலை வந்து காங்கிரஸ் வந்து ஐம்பத்தி ஏழு கலவரத்துல செய்து வைத்த மிக மோசமான விளைவை சந்திச்சது இந்த தமிழ் சமூகம்.
ம்
அந்த விஷயங்கள் இந்த படத்துல எப்படி எல்லாம் படமாக்கப்பட்டிருக்கு?
அன்று அந்த தேசிய அளவில் இருக்க தேசிய கட்சிகள் எப்படியெல்லாம் இந்த சமூகத்தை துண்டாடினார்களோ அதை திராவிட கட்சிகள் இது செய்து கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்கின்றோம். இன்னைக்கு எப்படியெல்லாம் தேசிய கட்சி காங்கிரஸ் எப்படி பிரித்தாளுகின்ற தன்மையை ஏற்படுத்தினார்களோ அதை இந்த திராவிட கட்சிகள் இன்று செய்து கொண்டிருக்கின்றது. அதுதான் இந்த மக்கள்கள் வந்து விரும்புறாங்க. ஒரு புதிய மாற்றம் வர வேண்டும், புதிய ஆட்சி மலர வேண்டும், புதிய தலைமைத்துவம் கிடைக்க வேண்டும். இப்படியெல்லாம் இல்லாமல் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற ஒரு சமநிலை அடைய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே மக்கள் மனதிலே நிலையாக இருக்கின்றார்கள். அதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்க ஒன்று. அது நிச்சயமாக நிறைவேறும் என்பது காலத்தினுடைய கட்டாயம். இனி இந்த மக்களை, தமிழக மக்களை யாரும் ஏமாற்ற முடியாது. அதற்கு இந்த படம் ஒரு சாட்சியாக ஒரு நிதர்சன உண்மையை வெளிக்கொண்டு வரும் என்று சொன்னால் அது ஒரு சாலச்சிறந்த ஒரு படைப்பு.
இப்ப தேவேந்திர குல மக்கள் இந்த படத்தை எப்படி வரவேற்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது அவங்களுடைய விருப்பு வெறுப்புகள். இப்ப நான் படம் பார்த்ததுனால என்னுடைய கருத்தை சொல்றேன். நான் ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பிரதிநிதியா நான் சொல்ல முடியாது. படம் என்பது படமாக பார்க்க வேண்டும். அதுல வந்து வன்முறையோ அல்லது சமூக வெறுப்புணர்ச்சியோ காமிக்கல. ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சி, அதனுடைய வெளிப்பாடு, இதுதான் ஒரு படத்தினுடைய கதையாக்கம், கதையினுடைய களமாக அமைந்திருக்கின்றது.
நீங்க ரொம்ப உங்க நீங்க ரொம்ப ரசிச்ச விஷயம் என்ன அந்த படத்துல?
ஆமா, அது நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி, அரசியல்வாதின்னு அந்த ஒரு முப்பத்தி மூன்று வயது இளைஞனாக இருக்கின்ற ஐயா இமானுவேல் சேரன் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாரு. அது அந்த தியேட்டரே அதிருன்னு நினைக்கிறேன். எனக்கு பின்னாலும் பெரிய படை இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அதெல்லாம் உண்மையிலேயே நானே கைதட்டி ஆஹ் மகிழ்ந்த ஒரு நிகழ்ச்சி. அதுல ஒரு மாற்றுக்கு இடம் இல்லைங்க. அந்த அளவுக்கு இது பண்ணாரு. அது மாதிரி அந்த தயாரிப்பாளர் சத்யா அவர்களும் வந்து கருத்த மனிதராக இருந்தாலும் வெள்ளை உள்ளம் படைத்த ஒரு மனிதனாக காட்சியளிக்கின்றார். அந்த அவருடைய ஒரு புன் சிரிப்பே அந்த மக்களை வந்து ஒரு ஆட்கொன்றுவார். அந்த அளவுக்கு திறமையாக அதை பண்ணியிருக்கிறார்.
அப்புறம் இன்னொரு கேள்வி, அந்த வரலாறுகள் பதிவு செய்யப்பட வேண்டும், அது திரைப்படமாக உருவாக வேண்டும், எளிய மக்களுக்கும் போய் சேர வேண்டும் அப்படின்றதான் எல்லாருடைய இதா இருக்கு.
குறிப்பாக முத்துராமலிங்க தேவர் வரலாறு என்பது இன்னைக்கும் வந்து நிறைய விஷயங்கள் குழப்பம் நிறைந்ததாகவே பிரச்சாரிக்கப்படுகிறது. இந்த படத்தை தேவர் தேவேந்திரன் மக்கள் எப்படி அணுகணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது மக்கள் மட்டுமல்ல, வருங்கால சமுதாயத்தை, வருங்கால நவீன இந்தியாவை படைக்க இருக்கின்ற இளைஞர்கள் முதல்ல இந்த படத்தை வந்து தன்னார்வமா பார்ப்பாங்கன்னு ஒரு நிச்சயம் இருக்கு எனக்கு. ஏன் என்று சொன்னா, அந்த இவங்களெல்லாம் பிரித்தாண்டு அதுல குளிர்காயன்னு நினைக்கிறனுடைய முகத்திரைகள் கிழிக்கப்படும். ஒருத்தன் வரலாறு படைக்க வேண்டும் என்று சொன்னால் வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். அப்படி ஒரு வரலாற்றினுடைய நிகழ்வு, இந்த நிகழ்ச்சியில வந்து ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள் கொல்லப்பட்டதும், அவர் அரசியல்ல வந்து தன்னுடைய பங்களிப்பை கொடுத்ததும், தேவர் திருமகனார் வந்து அவருடைய வாழ்வியலை மக்களுக்கு தெரியப்படுத்தியதும், இப்படி இரண்டு தரப்பட்ட மக்களுடைய ஒரு வாழ்வியலை இது இந்த படம் வந்து வெளிக்கொண்டு வருது. அதனால இளைஞர்கள் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி இல்லாமல், ஒரு வன்முறையை தூண்டுகின்ற விதங்கள் இல்லாமல், இன்று சகோதரத்துவமாக சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் அரசியலிலே இரண்டு தரப்பு மக்களும் ஒரு பங்களிப்பை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள் என்பதை நான் உணர்வேன். ஏனென்று சொன்னால் அரசியல் அதிகாரம் என்பது மிகப்பெரிய ஆயுதம் என்பதை இந்த படம் வலியுறுத்தி இருக்கிறது. அந்த அரசியல் அதிகாரத்தை இரண்டு சமூகமும் பெற வேண்டும். இரண்டு சமூகமும் நல்லிணக்கத்திற்கு வித்திட்டு எங்களை போன்ற இளம் தலைவர்கள் எல்லாம் இந்த நோக்கிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை கடந்த காலத்திலே தவிர்த்து வருகின்ற காலத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல் மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை இந்த படத்தின் மூலியமாக விதைக்கப்பட்டிருக்கிறது. வாழ்த்துக்கள்.
நன்றி.